சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம மனது என்ன நினைக்குதோ அதுவாகவே தான் நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். கடவுள் எனக்குள்ள வந்து சக்தி கொடுக்கிறாரு, கடவுள் என்னுடன் வந்து சவால்களை எதிர்கொள்கிறாரு, என்ன யாராலையும் அழிக்க முடியாத சக்தியா என்ன கடவுள் செய்து வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க முழுவதுமா நம்பும் போது உங்க வாழ்க்கையும் அது மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு வாழ்க்கையா இங்கே மாறுது. நினைச்சு பாருங்க, பல விஷயங்கள் நம்மளுடைய எண்ணங்களின் அடிப்படையிலேயே நடக்குது. சில பேருக்கு பயம் வரும். அந்த பயம் எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? நான் என்ன நினைச்சாலும் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க நினைச்சது எல்லாம் தப்பாவே இருக்கும். வாழ்க்கையில பயத்தை கொடுக்கறதும் துன்பத்தை கொடுக்கறதுமாவே இருக்கும். அப்ப எண்ணங்களுக்கு அந்த சக்தி இருக்குதுன்றத மத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணங்களுக்கு இயல்பாகவே சக்தி இருக்குதுன்றத நாம நம்மளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். காலையில எழுந்திருக்கும் போது இன்னைக்கு நாள் இப்படி இருக்குதே, இந்த நாளை எப்படி நான் கடப்பேன், எடுத்த உடனே இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதேன்னு சொல்லி நாம அந்த காலை வேளையில நம்ம அப்படி நினைச்சோம் அப்படின்னா அந்த இரவு முழுவதும் அதே போலதான் உங்களுக்கு நடக்கும், வரும். அப்ப நம்ம நினைப்போம், காலையில நினைச்ச உடனே சாரி காலையில எழுந்திருச்ச உடனே நான் நினைச்சேன் இப்படிதான் நடக்கும்னு, நான் நினைச்சது போலதான் என் வாழ்க்கை நடக்குது அப்படின்னு. இதை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதே போல எதிரில் ஒருத்தர் இருப்பாரு, அவரை நீங்க திடீர்னு காலைல எழுந்திரிச்ச உடனே பார்த்துருப்பீங்க. உடனே உங்களுக்கு இன்னைக்கு இந்த மனுஷன் மூஞ்சில முழிச்சிட்டோமா, இன்னைக்கு வாழ்க்கை ஃபுல்லா இப்படிதான் இருக்க போகுதுன்னு நினைச்சதால அப்படி நடந்தது. அப்ப நீங்க நினைக்கிறதுக்கு காரணம் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கும். அப்ப நீங்க யோசிச்சிருப்பீங்க, யாராவது கேட்டிருப்பாங்க, நீ யார் முகத்துலப்பா முழிச்ச அப்படின்னு. விளையாட்டுத்தனமா கூட கேட்கலாம், இல்ல சீரியஸா கூட கேட்கலாம். அப்போ இவர் மூலமா இவரை தான் நம்ம நினைச்சோம் அப்படின்னு ஆழ் மனசு சொல்லும். அப்போ அவரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இவன் வந்து ஒரு நெகட்டிவ், இவன் முகத்துல முழிச்சா விடியாது, நடக்காது, காரியம் தடைப்படும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே போலதான் இங்க காரியங்கள் தடைப்படுது. காரியங்கள் ஏன் தடைப்படுதுன்னா, நாம ஒரு விஷயத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இது இப்படிதான் நடக்குது அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அதனால அது ஈஸியா நடக்குது. ஆக மொத்தம் எண்ணங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய அழிப்பதும் அதுவே, அவனுடைய வாழ்க்கைய காப்பதும் வளர்ப்பதும் அதுவே. இந்த பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ நம்மளுடைய தாட்ஸ் எப்படி இருக்குதுன்னா தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவாவே இருக்கு, அந்த பத்து சதவீதம் தான் பாசிட்டிவா இருக்கு. அந்த பத்து சதவீதத்தை தான் இப்ப தொண்ணூறு சதவீதமா மாத்த போறோம். அந்த தொண்ணூறு சதவீதத்தை பத்து சதவீதமா மாத்த போறோம். அதாவது இல்லாம ஒரு இடத்த உருவாக்க முடியாதுங்க, அது புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல இருக்குதுன்னா தான் அது உருவாக்க முடியும். ஒரு இடம் ஒண்ணு இருந்தாதான் வீடு கட்ட முடியும். இடமே இல்லாத இடத்துல வீடு கட்ட முடியாது. ஒரு இடம் ஒண்ணு இருக்கணும், அப்படி இருந்தாதான் நம்ம நினைச்ச மாதிரி அந்த வீடு கட்ட முடியும். அது போல எந்த விஷயம் இருக்குதோ அதுல இருந்துதான் நம்ம வாழ்க்கைய உருவாக்க முடியும். அப்ப இந்த இடத்துல சில விஷயத்தை நம்ம முடிவு பண்ணலாமா? நான் இந்த பதிவுல சொன்னனே ஆரம்பத்துல, அது எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணலாமா? என்ன நடந்தாலும் நம்பிக்கையை விடக்கூடாது, எது வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். வாழ்க்கையில நடக்காதுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நாமளும் அதை முன்மொழிய கூடாது. சுய புத்திய அடிக்கடி பயன்படுத்தணும். மனசு சொல்றதையும் கேட்கணும், புத்தி சொல்றதையும் கேட்கணும். சில இடத்துல புத்தி சொல்ற மாதிரி முடிவெடுக்கணும், சில இடத்துல மனசு சொல்ற மாதிரி முடிவெடுக்கணும். எதுவுமே வேண்டான்னு சொல்லக்கூடாது, அதுக்காக எல்லாமும் வச்சுக்கணும்னு சொல்லக்கூடாது. எது எது தேவையோ அதுதான் நம்ம வாழ்க்கைய உயர்த்துது அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் அதை விடவே கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா தான் உங்களுடைய எண்ணங்களை நீங்க அதிகரிக்கவே முடியும், நல்ல எண்ணங்களை. அப்போ இத அலோ பண்ண ஆரம்பிச்சுட்டா இது குறைஞ்சிடும்.
ஒரு பாத்திரத்துல எவ்வளவு தண்ணி ஊத்துறமோ அவ்வளவுதான், அதை தாண்டி எல்லாம் வழிஞ்சு போயிடும். அப்போ எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிற இடத்துல நேர்மறை எண்ணங்கள் வர வைக்க முயற்சி பண்ணும்போது அந்த எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கும். அப்ப நேர்மறை எண்ணங்கள் மேல வரும். நேர்மறை எண்ணங்கள் ஆட்சி செய்தால் ஒரு மனிதன் ஆட்சி செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அதாவது சின்னதா ஊசி குத்துனதுக்கு கூட வாழ்க்கை இப்படி முடிஞ்சிருச்சேன்னு நினைச்சவனும் உண்டு. ஒரு கடப்பாறை நெஞ்சில பொழந்தா கூட வாழ்க்கை இன்னும் இருக்குதுடா, இன்னும் உயிர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவனும் உண்டு. அப்ப ஊசி குத்துனவன் என்ன பண்றான்? உக்காந்துடுறான். கடப்பாறை குத்துனவனும் என்ன பண்றான்? அந்த கடப்பாறையை எடுத்துட்டு இதுக்கு முன்னாடி இருந்த வேகத்தை விட இப்போ அவனுடைய வேகம் ஜெட்டு வேகத்துல இருக்கு. ஜெட்டு வேகத்துல, பிளைட்லாம் இல்ல, ஜெட்டு. ஜெட்டு பார்த்துருப்பீங்கல்ல, அப்படியே வானத்துல வந்து ஒரு புகையா இருக்கும். இங்கடா இது புகையா வருதுன்னு பார்த்தா அந்த ஜெட்டோடைய அடையாளமே தெரியாது. ஆனா ஏதோ ஒரு இடம் புகை எங்க வந்து ஸ்டார்ட் ஆகுதோ அங்க ஜெட்டு போயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை எண்ணங்கள் எண்ணங்களை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சிட்டு இருக்கு, ஆரம்பமாய் கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த வழி சரியில்லை, இந்த வழி சுத்து அப்படின்னா இல்ல நான் இந்த வழியில தான் போவேன்னு அடம் பிடிக்கிற மனிதர்கள் மாதிரிதான் இது. அப்ப இந்த எண்ணங்கள் என்ன என்ன எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னா ஒரு மோசமான வாழ்க்கையை கொண்டு போய் நிறுத்துது. அப்ப இந்த எண்ணங்கள் என் வாழ்க்கைக்கு தேவைப்படாதது. என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா என் குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுதுன்னு நான் அக்செப்ட் பண்ணாதான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். மாமியாருக்கும் மருமகளுக்கும் மொத்தடி முறத்தடி இனி நடக்காதுப்பா, இனி எல்லாமே அன்பா இருக்கும், இனி எல்லாமே பாசமா இருக்கும், இது வரைக்கும் சண்டை போட்டு போதும் அப்படின்னு நீங்க எதிர் டீம் கிட்ட போய் சமாதானம் பண்ண முடியாது. நீங்க உங்களுக்குள்ள அந்த சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்தணும். அந்த சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அங்க சமாதானம் வரும். உங்க கையை ஓங்குறதால அவங்க கை ஓங்குறாங்க. புரிதலுக்காக சொல்றேன். உங்க கையை நீங்க ஓங்கும் போது அவங்களுடைய கையும் ஓங்குது. உங்க கை ஓங்கல, இப்ப அவங்க கை ஓங்குது, மறுபடியும் உங்க கை ஓங்கல, இப்பயும் உங்க கை ஓங்குது, மறுபடியும் உங்க கை ஓங்கவே இல்லை. இப்ப உங்க கை வந்து ஓங்குறதா இல்ல கீழே இறக்குறதான்னு தெரியல. கொஞ்ச நாள்ல நீங்க உங்க கையை ஓங்குறதே மறந்துட்டீங்க. எதிர் டீம்ல இருக்கிறவங்களும் அவங்க கையை ஓங்குறதே மறந்துட்டாங்க. இதெல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன் பிராக்டிக்கலா. சில விஷயங்கள்லாம் நம்ம பேசுறதால அவன் பேசுறானா, இல்ல அவன் நம்மளை குத்தி காட்டி பேசுறதுக்காகவே வந்திருக்கானா அப்படின்னு நினைக்கும் போது, நீ பேசுனதாலதான் எதிர் டீம் பேசுது. நீ பேசலன்னா அந்த டீம் முதல்ல பேசும். ஆனா சண்டைக்கு வரல அப்படின்னு அந்த டீம் நினைச்சிருச்சுன்னா நம்மளை விட்டுடும். இவ்வளவுதான். இந்த இதை நீங்க பழகி பாருங்க. உங்க குடும்பத்துல உங்க கணவர் உங்களை கண்ணா அப்படின்னு திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து மனசால கூட அவரை சபிக்காதீங்க. இங்க நிறைய பேர் என்னன்னா, பெண்கள், நான் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் உள்ளதான் வச்சிருக்கேன், வெளியில காட்டல. இது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? அப்போதைக்கு அப்ப வெளியில காட்டுனா பிரச்சனை இல்லை, உள்ள வச்சிருந்தா ஒரு நாள் வெடிக்கும். ஒண்ணு, நீங்க யாரு உங்களுக்கு காரணமா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட வெடிப்பீங்க, இல்லைன்னா நீங்க வெடிச்சு போயிடுவீங்க. அதாவது பிரைன் வெடிச்சிடும். எவ்வளவுதான் தாங்கும்? மூளை வேலை செய்யலைன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. உடம்பு என்னதான் ஃபிட்டா வச்சிருந்தாலும் சரி, மூளை வேலை செய்யல அப்படின்னா இங்க முடிஞ்சிருச்சு, கதை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், க்ளோஸ்ட். ஒண்ணு, நீங்க எதிர் டீமை வெடிச்சிருவீங்க, இல்ல அப்படியே வச்சிருந்தா என்னைக்கும் ஒரு அது வெடிச்சு உங்களை இல்லாம போயிடும். அப்போ மனதளவுல கூட அந்த கஷ்டத்தை சுமக்க கூடாது. அந்த பாடத்தையும் நாம சேர்ந்து படிக்கணும். பணம் சம்பாதிக்கிறது வாழ்க்கையா? அப்போ நூறு வருஷம் வாழ்றது வாழ்க்கை இல்லையா? பணம் சம்பாதிக்கிறவங்க பாத்தீங்கன்னா பணத்திலே குறியா இருப்பாங்க, அதுலயே அவங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அப்போ அவங்க சில நியாயமான விஷயத்த கூட விட்டுட்டு அநியாயமான விஷயத்துல எடுத்து அது கூட அவங்க மனசாட்சியை உறுத்துது. இங்க பல பேர், நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லும் போது அதுதான் சொல்றோம். அப்போ எந்த இடத்துலையும் என்னுடைய மனசுல ஒரு சின்ன கஷ்டத்தையோ துன்பத்தையோ நான் சேகரிக்க கூடாது, நான் இனி சேகரிக்க மாட்டேன்ற பாடத்தை படிக்கணும். அந்த பாடம் இன்னமும் உங்களை சிறப்பான ஒரு மனுஷனா உருவாக்கியே தரும். லைஃப் நிறைய லேர்ன் பண்ணுங்க. ஒவ்வொரு லேர்னிங்கும் அருமையா அற்புதமா உங்க வாழ்க்கைய லீட் பண்ணும். நம்ம வாழ்க்கையை யாரோ ஒருத்தங்க லீட் பண்றாங்கல்ல, நம்ம நிறைய பேரோட வாழ்க்கையை யாரோ ஒருத்தங்க லீட் பண்றாங்க. ஏன்னா நம்ம கை தாழ்ந்ததால. இப்ப லீட் பண்றவங்க எல்லாம் பிரில்லியண்டா, ஆனா லீட் பண்றவங்களை விட நீங்க பிரில்லியன்ட். நான் அடிச்சு சொல்றேன். ஏன் சொல்லுங்க? ஒரு ஸ்பிரிச்சுவலை தேடுறோமே, ஒரு அமைதியான மனநிலையை தேடுறோமே, ஒரு ஆரவாரம் இல்லாத வெற்றியை படைக்க சாந்தமா இருக்கிறோமே, இப்ப நம்ம பிரில்லியன்ட் தானே. நான் இப்ப எதுவுமே உங்களை வந்து தூக்கி வச்சு பேசல, இறக்கி வச்சும் பேசல.
ஆனா உண்மையா சொல்லிதானே ஆகணும். அப்போ உங்க மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய தாட்ஸ், மத்தவங்க மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய தாட்ஸ் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட். அடுத்தவனுக்கு நல்லது செய்யணுன்ற தாட்ஸ் உங்களுக்கு இருக்குது, அடுத்தவனை ஏமாத்துறது புத்திசாலித்தனம் அப்படின்ற தாட்ஸ் உங்க எதிரில் இருக்கிறவருக்கு இருக்குது. அப்போ who is the brilliant அப்படின்னு பார்த்தா இந்த உலகம் சொல்லும், அடுத்தவனை ஏமாத்தி சம்பாதிக்கிறது ஒரு புத்திசாலி, ஒரு தந்திரம், அவன்தான் நாட்டுக்கு தேவை அப்படி. அப்ப நாட்டுக்கு அத்தனை பேரும் அதே போல இருந்தாங்கன்னா நாடு என்ன ஆகும்? நாட்டுல இருக்கிற மக்கள் என்ன ஆவாங்க? நம்மளுடைய பிரின்சிபல்ஸை எந்த காரணத்தை கொண்டும் அது ஸ்டாப் பண்ணவே கூடாது. நீங்க இப்படிதான் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் நீங்க அங்கேதான் நிக்கணும், இந்த பக்கம் வரவே கூடாது. அடிக்கடி இங்க வர்றது, அடிக்கடி அங்க போறது, கடைசியில பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறதுன்னு தெரியாம போயிடும். ஒரு சைராம் சொல்லிடும் போது வாழ்க்கையில கடவுளை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இஷ்டப்பட்டதை செஞ்ச சந்தோஷமா இருந்தேன். ஆனா சாய்பாபாவை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என் சந்தோஷம் பறி போகுது. அதனால மறுபடியும் எங்களுக்கு எங்க சந்தோஷம் கிடைச்சதோ அங்க போனேன். அப்போ அங்க கொஞ்ச நாள் இருக்கிறேன், மறுபடியும் இங்க வரேன் அப்படி. அதாவது நம்ம ஒரு மோகத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வர்றது ரொம்ப கஷ்டம். அதை ஜெயிச்சு வந்துட்டேன்னா எந்த பக்கமும் போக மாட்டீங்க, எங்க நிக்கணுமோ அங்க நிப்பீங்க. அப்ப நமக்குள்ள ஆசை இருக்கிறதாலதான் அங்க போறோம். அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே இங்க வரோம். எங்க அந்த ஆசை கிடைக்கலன்னு சொல்லி அங்க போறோம். மாறி மாறி போயிட்டு கடைசியில வாழ்க்கை தொண்ணூறு ஆயிடுச்சு. கடைசியில வாழ்க்கை தொண்ணூறு ஆயிடுச்சு. இப்ப தொண்ணூறு வயசானவங்களுக்கு கூட சில விஷயங்கள் கேட்டா எப்படிங்க சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா, இல்லப்பா வாடல. அப்ப தொண்ணூறு வயசு வரைக்கும் என்ன செஞ்சீங்க? அப்ப நமக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவத்தை நாம இழந்தோம். இழந்ததால தனித்துவமான வாழ்க்கைய வாழ முடியல. இவங்க சொன்னதுல பல வருஷம் இருந்தோம், அவங்க சொன்னதுல பல வருஷம் இருந்தோம். இப்படி இருந்து இருந்து கடைசி காலம் வரைக்கும் ஏதோ ஒரு மனுஷனுக்கு அடிமையா போயிட்டோம். சிரிக்க தெரியல, சிந்திக்க தெரியல, வருத்தப்பட தெரியுது, துக்கப்பட தெரியுது, வேதனையை அனுபவிக்க தெரியுது. இதுல கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அதுல இல்லை. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு சிரிச்சும் சிந்திச்சும்.
ஏன்னா உங்க மனசுல அந்த மாதிரியான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. எல்லா மனுஷனுடைய மனசுலையும் காயங்கள் இருக்குது, எங்கேயுமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலையும் இருக்குது, நடக்குது. நடக்கிறத தான் பேசுற, இருக்கிறத தான் பேசுற. ஆனா அந்த காயத்தை தாண்டி வாழணும்னு நினைக்கிறேன். இந்த காயம் எனக்கு நிரந்தரமா இருக்குதுன்னு ஒரு பொய் கணக்கை உருவாக்கி ஆறக்கூடிய காயத்தை கூட ஆறாத மாதிரி நம்ம செஞ்சோம். ஆறக்கூடிய காயம் ஆனா ஆறாமலே போனதுக்கு காரணம் அந்த எண்ணம். அந்த காலத்துல சில முனிவர்களோட ஸ்டோரிஸை நான் படிக்கிறேன். அப்போ ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சை பண்ணியே ஆகணும், இல்லைன்னா உயிர் வாழ முடியும். அப்போ அவர் ஒரு விஷயத்தை முடிவு பண்றாரு, அறுவை சிகிச்சை இல்லாமலே மனதை கட்டுப்படுத்தி அதை நான் சரி பண்ண முடியும் அப்படி. இது உண்மை ஸ்டோரி. ஒரு பயோகிராஃபில சும்மா படிச்சேன் நான். ஆனா அது என்ன ஏதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இல்லைன்னா அதுக்கு டெஃபினட்டா ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து பல ஞானிகள் சொன்ன, பல அறிஞர்கள் சொன்ன, மேதைகள் சொன்ன, ஆன்மீகவாதிகள் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணு. மனம் ஒன்றே எல்லாற்றையும் செய்து கொடுக்கும். மனசு என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம வாழ்க்கை. அப்போ மனசு இந்த அறுவை சிகிச்சை வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா உனக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலே வாழலாம்னு சொல்லி அப்புறம் அவர் அறு அறுவை சிகிச்சை செய்யாமலே தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து சாதிச்சார். மனசை அந்த அளவுக்கு கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட சொல்றேன், டாக்டர்ஸ் அத்தனை பேர் கை விரிச்சிருப்பாங்க, முடியாது, இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற அளவுக்கு உங்க உடம்பு பலகீனமா இருக்கு அப்படின்னு. அப்போ கடவுளை மனசுல நினைச்சு கண்டிப்பா எனக்கு குழந்தை பாக்கியம் பெற்றே தீருவேன், அதுல உறுதியா இருக்க அப்படின்ற ஒரு வைராக்கியத்தை மனசுக்குள்ள வச்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தி ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் வரும். ஏன்னா மனசு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மகா சக்தி. மனதுன்றது மகாசக்தி. கமெண்ட் பண்றீங்களா? மனதே மகாசக்தி. என் மனசு ஏன் கண்டதை நினைக்குதுன்னு அடிக்கடி நம்ம சொல்றோம்.
என்னைக்கோ ஒரு விஷயம் நடந்துச்சு, நீங்க பத்தாவது படிக்கும் போதோ இல்ல பத்து வயசுல இருக்கும் போதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ உங்களுக்கு நாற்பது ஐம்பதை தாண்டி போகும். ஆனா அன்னைக்கு நடந்த சம்பவம் இப்ப கண்ணுக்கு முன்னாடி காட்சி அளிக்குதா இல்லையா? அதுதான் மனசு. மனசுன்றது மகா சக்தின்றது சொன்னதுக்கு ரீசனே அதான். என்னைக்கோ நடந்துச்சு, நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ அந்த நடந்ததுக்கு உண்டான அடையாளம் வெளியில இல்லை, ஆனா உள்ளுக்குள்ள அந்த அடையாளம் ஸ்ட்ராங்கா நிக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குது. அது நல்ல ஃபவுண்டேஷன் போட்டிருக்கு. அப்ப மனசுன்றது எவ்வளவு பெரிய மகாசக்தி. இந்த நாள் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த நாள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஆனா இந்த நாள் எனக்கு சரியில்லை அப்படின்னா நீங்க என்னதான் சிறப்பான நாளா அன்னைக்கு உங்களுக்கு கடவுள் எழுதி கொடுத்திருந்தாலும் உங்க மனசு அதுக்கு தடை செய்யுது. எவ்வளோ ஒருத்தன் தடை செய்வான்ல, நாம நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது அவனை வந்து நம்ம தடை செய்வோம், அவனோட மைண்டை மாத்துவோம். ரைட்டா? மைண்டை மாத்தி அவனை வந்து டென்ஷன் ஆக்கி எல்லாமே முடிஞ்சு. ஒருவேளை இந்த விஷயங்கள் நடக்க, இதுதான் சில பேர் சொல்லுவாங்க, இது விதி, என்னதான் நினைச்சாலும் விதிப்படிதான் நடக்கும். இப்படி வாழ்க்கைய பலர் சிதைச்சிட்டாங்க, பலர் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. விதி அப்படின்ற ஒரு விஷயத்த எந்த மனுஷன் சொல்றானோ அவன் நிரந்தரமான சோம்பேறியாகவே நிச்சயமா இருப்பான். அவன் திறமை மேல மதிப்பு இல்லாதவனா இருப்பான். அவன் நேரத்தையும் காலத்தையும் போக்குறவனா இருப்பான். காரணத்தை சொல்லி தப்பிக்கிறவனா இருப்பான். That's a விதி. அது ஒரு காரணம். நம்ம தோத்து போயிட்டோம்னா விதி, எல்லாம் விதிப்படி தானே நடக்கும். யார் சொன்னான்னு தெரியல. இந்த மாதிரியான லாஜிக் இதெல்லாம் தயவுசெய்து விட்டு வெளில வந்துருங்க. நான் சொல்றேனே, நாளைக்கு காலையில இருந்து ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க. இனி எல்லாமே நல்லா நடக்கும், எல்லாமே சிறப்பா நடக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு காலையில எழுந்திருச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுங்க. எட்டு மணிக்கு பேசினாலும் சந்தோஷம்தான், ஆனா எழுந்திருச்ச உடனே பேசணும். இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க உங்க மனசுக்குள்ளே கேட்கணும், பார்க்கணும், சொல்லணும். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தை நீங்க பார்க்கக்கூடிய நாளும் நினைங்க. ஒரு ஒரு நாளும் இறுதியான நாளும் நினைங்க. இது நெகட்டிவ்க்கு வழி இல்லை, இதுதான் last day, right? This is the last day. அப்போ இந்த லாஸ்ட் டே உங்களுக்கு கடவுள் சொல்றாரு, இப்ப இதான் லாஸ்ட் டே, இதை நீ சரியா பயன்படுத்திக்கோ அப்படின்னா என்ன பண்ணுவோம்? என்னென்னலாம் செய்ய வேண்டிய வேலை இருக்கோ அத்தனையும் செஞ்சு முடிப்போம், பதட்டப்பட மாட்டோம். இப்போ நமக்கு நாளைக்கு இருக்குது, ஏன் நாளானைக்கு இருக்குது? ஏன்னா போன வருஷம் இருந்துச்சு, அப்போ இப்போ வாழலையா, இப்போ நாளைக்கு இருக்குது, நாளானைக்கு இருக்குது, அடுத்த மாசம் இருக்குது, ஏன் அடுத்த வருஷம் இருக்குதுப்பா. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குல்ல, பாத்துக்கலாம். இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குப்பா, பாத்துக்கலாம். இந்த பத்து வருஷம் இருக்கு, பாத்துக்கலாம். பத்து வருஷம் வந்துடும். நீங்களும் பார்க்க தான் செய்வீங்க, பார்க்க தான் செய்வீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதை தாண்டி என்ன செஞ்சிருப்பீங்கன்றதுதான் கேள்வி. அதை தாண்டி என்ன பண்ணீங்க, எதை உருவாக்குனீங்க, எதை அழிச்சிங்கன்னு பார்த்தா உருவாக்குனது ஒண்ணுமே இருக்காது. ஏற்கனவே உருவாக்கப்பட்டதை அழிச்சுக்கிட்டு நின்று இருந்திருப்போம். அப்பதான் ஒரு காரணத்தை சொல்லுவோம், எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். எதிர் வீட்டுக்காரு அப்படி வாழ்வான்னு நினைச்சோமா, வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவருக்கு விதி இருக்குது. அப்போ அவன் உழைச்சது, அவன் சம்பாதிச்சது நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனா அவன் உயர்ந்ததுக்கு காரணம் விதின்னு சொல்லிட்டு இப்போ அவன் உழைப்ப மதிக்கல, அவன் கஷ்டத்தை மதிக்கல, அவன் பட்ட துன்பத்தையும் வேதனையையும் மதிக்கல. ஒவ்வொரு மனுஷனுக்கு வெற்றிக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய சோகம் இருக்கே, அது யாருமே சொல்ல மாட்டாங்க. எதிர் வீட்டுக்காரர் சொல்லுவாரா வந்து, தம்பி இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அவ்வளவு கஷ்டம், ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதது பல இருக்குது இல்ல, எல்லாமும் எல்லாமும் சொல்ல முடியாது இல்ல. இதெல்லாம் புரிஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான சக்தி ஒண்ணு இருக்குதுன்னு நீங்க நம்புனீங்கன்னா இது நிச்சயமா நூத்துக்கு நூறு உங்களுக்கு பலனுள்ளதாக அமையும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.